நாம அன்னைக்கு டான்ஸ் ஆடி போட்டது இத்தனை பேர் பார்த்துருக்காங்களா? சூப்பராக தான் போயிருக்கு வீடியோ. நான் கூட இந்த அளவுக்கு போகும்னு எதிர்பார்க்கவே இல்லையே. கமெண்ட் வேற ஏதோ போட்டிருக்காங்க போல. என்ன கமெண்ட்டு? சாரி, இந்த கமெண்ட்ல என்னத்த போட்டிருக்காங்கன்னு பார்ப்போம். அக்கா டான்ஸ் சூப்பரு, இதே மாதிரியே நிறைய டான்ஸ் ஆடி போடுங்க. அப்புறம் சேலையில் வீடு கட்டவா பாட்டுக்கு நீங்களும் உங்கள் வீட்டுக்காரும் ஒரு டான்ஸ் ஆடி போடுங்க. என்னது, சேலையில் வீடு கட்டவா சாங்க்கு டான்ஸ் ஆடணுமா? அந்த மனுஷன் அன்னைக்கு ஒரு நாள் வந்ததே பெரிய விஷயம். சரி, சும்மா கொல்லு பக்கம் போனோமேன்னு சொல்லிட்டு டான்ஸ் ஆடி போட்டோம். திரும்ப அவரை கூட்டம் என்ன உதைப்பாரு. ஐயையோ, இது என்ன இது? இப்போ என்ன பண்ணுறது? சரி, அவர் வரட்டும், என்ன சொல்றாருன்னு பார்ப்போம். கேட்டு பார்ப்போம். என்னப்பா, எப்படியாவது சம்மதிச்சு ஆட வேண்டியதான். அவர் எப்படியாவது ஒத்துக்க வச்சுக்கலாம், பார்ப்போம். ஏமா திவ்யா, திவ்யா, என்னது இது? அம்மா குரல் கேக்குது. அம்மா, இங்கதான் இருக்க, வாமா. ஏமா திவ்யா, உனக்கு உடம்பா சரியில்லை? உங்க அத்தை சொல்லிச்சு உனக்கு உடம்பு சரியில்லைன்னு. என்னம்மா உடம்புக்கு? அட நீ வேறம்மா, எனக்கு எதுவும் உடம்புலாம் சரியில்லாமலாம் இல்லை, நல்லா தான் இருக்கிறேன் நான். இன்னைக்கு வேலை செய்யறதுக்கு எனக்கு கொஞ்சம் பிடிக்கல, ரெஸ்ட் எடுக்கணும்னு நினைச்சேன். அப்புறம் அவ கொஞ்சம் வேலை செய்யணும், தினமும் வந்த நாள்ல இருந்து ஓபி அடிச்சுனே இருக்கிறான். அதான் அவளை இன்னைக்கு வேலை வாங்கணும்னு நினைச்சேன். அதான் ஒரு பொய்யை சொல்லிட்டு உள்ளார உட்காந்து கிடக்குறேம்மா. எனக்கு உடம்புலாம் எதுவும் நல்லா இருக்கு. அடி பாவி, பொய் சொல்லிட்ட உள்ளார உட்காந்து இருக்கிற. ஏண்டி, இன்னைக்கு அம்மா வேலை கிடக்குது, தேவசம் வேற அண்ணனுக்கு. அதுக்கு இது அதுன்னு என்னென்னமோ சமையல்லாம் செய்யணும். அவ ஒண்டியாவ செய்வா? இன்னைக்கு போய் நீ இந்த மாதிரி பொய் சொல்லிட்டு உள்ளார ரெஸ்ட் எடுக்கிறிய. வேற ஏதாவது ஒரு நாள்ல ரெஸ்ட் எடுக்க வேண்டியதானே? அவ ஒண்டி எப்படிம்மா எல்லா வேலையும் செய்வா? பாவம்ல. என்னம்மா என்ன, அவ கட்சிக்கு மாறிட்டே நீ? அவ பாவம்லாம் சொல்ற, அவளை பத்தி உனக்கு தெரியாதா என்ன? அவளுக்கு சப்போர்ட், பாவம் அவ அப்படின்ற. அது இல்ல திவ்யா, இருந்தாலும் இன்னைக்கு எல்லா வேலையும் செய்யணும்ல. ஒரு ஆள் செஞ்சனா அந்த ஆளு கஷ்டமா இருக்கும் அவளுக்கு. மற்ற நாள்லாம் ஓகே, இந்த மாதிரி நாள்ல சமையல் செய்யணும்னா கொஞ்சம் கஷ்டமா இருக்குமா, அதுக்காக சொன்னேன் நான். கட்சிலாம் வரல நான். என்னைக்கு நீ தான் எனக்கு முக்கியம். சரிம்மா, அதை விட நீ என்ன இப்போ வந்திருக்கிற? உன்னை வீட்டை காலி பண்ணு ஒரேடியா வான்னு சொன்னா இப்ப என்ன சும்மா என்ன பார்க்க வந்தியா நீ? சும்மாலாம் வரல திவ்யா, வீட்டை காலி பண்ணியிருந்தா வந்துட்டேன் நான். அங்கே எல்லா ஜாமானும் இறங்கின்னு இருக்குது பாரு. உன் புருஷனும் அந்த கலா புருஷனும் தான் இறக்கி நிற்கிறாங்க எல்லாத்தையும். வீட்டை காலி பண்ணியிருந்தா வந்துட்டேன் நான். என்னம்மா என்ன சொல்ற? வீட்டை காலி பண்ண வந்துட்டியா? என்ன காரணம் அங்கே சொல்லியிருக்கிற நீ? என்னதை சொல்லிட்டு அங்கேருந்து காலி பண்ணி வந்த, இங்கே வந்து என்னதை காரணம் சொல்லியிருக்கிற? பரவாயில்ல, சொன்ன மாதிரி கிளம்பி வந்துட்டேன் 2 நாள்ல. நாம பிளான் பண்ண மாதிரி வீட்டை காலி பண்ணி வந்துட்டோம் தாம்மா. ஆனா இதுல ஒரு ட்விஸ்ட் என்னன்னா, நானா காலி பண்ண வரலம்மா, காலி பண்ற மாதிரி நிலைமை ஆகி போச்சுமா.
என்னம்மா, என்ன சொல்ற? என்ன ட்விஸ்ட் கிஸ்ட்டுன்ற? என்ன ட்விஸ்ட்டு? நேற்று நைட்டு உன் தங்கச்சி பூமாரி ஒரு விசேஷத்துக்கு போனாமா. போனவ என்ன பண்ணிட்டான், அந்த ஓனர் வீட்டு அம்மா கிட்ட ஒரு செயின் ஒன்று வாங்கின்னு போயிட்டா. இவ போன இடத்துல திரும்ப வர முடியாத மாதிரி ஆகிப்போச்சு போல. ஆனால் அங்கே தங்கிட்டு ஒரு வீட்டில் தங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஃபோன் பண்ணி என்கிட்ட சொல்லிட்டா. இதுக்கிடையில இவ வந்து எங்கே உன் பொண்ணு செயினை எடுத்துன்னு ஓடிட்டாளா அப்படி இப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டா. அப்புறம் நானும் எனக்கும் பொறுத்தது வரைக்கும் பொறுத்த நான் அப்புறம் நானும் பேச ஆரம்பிச்சிட்டேன். ரெண்டு பேரும் பேசுகிற பேச அப்புறம் ரெண்டு பேருக்குள்ளே முட்டிக்கிச்சு. அவன் அப்புறம் கோவமாயி வீட்டை விட்டு காலி பண்ணு போன்ட்டா. நானும் சரி இதான் சாக்குன்னு சொல்லிட்டு காலி பண்ணு வந்துட்டேம்மா. ஆ, பூமாரி நைட்டு வீடு வந்து சேரலையா? என்னம்மா இவ்வளோ அசால்ட்டா சொல்ற நீ? வீடு வந்து சேரல, யார் வீட்டில் தங்கியிருக்கான்ற? என்ன வயசு பொண்ணு காரணமா தெரியலையா? இன்னும் வீடு வரல, நான் அப்புறம் ஓனர் அம்மா கிட்ட பேசினா சண்டை வந்துருச்சு, வீட்டை காலி பண்ண வந்துட்டேன்ற. அந்த மாதிரி பொண்ணு எப்படி அங்க விட்டேன்? எனக்கு ஒரு ஃபோன் அடிக்க வேண்டியதானே? கார் இருக்கு, நான் போய் கார்ல போயிட்டு வந்துருப்பல பூமாரியா. என்ன இதெல்லாம்? நீ ஒன்றும் பயப்படாத திவ்யா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவ பத்திரமா தான் இருக்கிறா. நைட்டு என்கிட்ட ஃபோன் பண்ணி பேசினா, அதை இப்போ காலைல கூட பேசணுமா. அங்கே நல்ல நம்பிக்கையான வீட்டில் தான் இருக்கிறாளாம், எந்த பிரச்சனையும் இல்லையா. நான் அங்கேருந்து கிளம்ப போகிறேன், வீடு வந்துடுவேன்னு கொஞ்சம் இன்னும் அடுத்து பஸ்ஸு 10 மணி பஸ்ஸுக்கு ஏறி வந்துடுவேன்னு சொல்லியிருக்காமா. நீ ஏன் பயப்படாத, நானாவது யார் வீட்டில் தங்க விடுறதாவது. சரி, போன இடத்துல அந்த மாதிரி ஆகிப்போச்சு, மணி 10:30 ஆகிப்போச்சு. அந்த நேரத்தில் எங்கே உங்களுக்கு ஃபோன் பண்ணுறது தாம்மா ஃபோன் பண்ணல, இல்லை பண்ணியிருப்பேன்ல. அவளும் நான் காலையிலே வரேன்னு சொல்லிட்டா. சரி அவளே சொல்கிறா, அவள் தைரியமான பொண்ணு தானே ஆச்சு, அவ வந்துடுவான்னு சொல்லிட்டு விட்டம்மா. இல்லைம்மா, நீ என்ன காரணம் சொன்னாலும் சரி இதெல்லாம் ஏற்றுக்கிற மாதிரி இல்லைம்மா. என்ன நீ என்னமா தனியாக விட்டுட்டு நம்பிக்கையானவங்க கிம்பிக்கையானவங்க சொல்லி இருக்கிற? இந்த மாதிரி வேலை இன்னொரு தடவை வச்சுக்காதம்மா. சரி விடுங்க, இப்போ இங்கே வந்துட்டீங்களா, ஏதாவது நான் இனிமேல் பார்த்துக்கிறேன் நான். காரணம் சொல்கிறேன், என்னம்மா நீ? ஏம்மா திவ்யா, இது என்ன இது? நீயும் மருமகனும் ஏதோ டான்ஸ் ஆடுற மாதிரி இருக்குது. என்னது இது? இதெல்லாம் எப்போ டான்ஸ் ஆடுனீங்க? இன்னும் செல்லுல வேற போட்டிருக்கீங்க போல, என்கிட்ட காமிக்கவே இல்லை, கொண்டா காமி பாப்போம். அதுவாம்மா, அன்னைக்கு ஒரு நாள் கொல்லிக்கு போயிருந்தோம்மா, அன்னைக்கு சும்மா டான்ஸ் ஆடினா ரெண்டு பேரும். அதை வேற நீ பார்த்துட்டியா? நீலாம் பார்க்காத, நீ பார்த்தனா அவர்கிட்ட போய் ஏதாச்சும் கேட்பா, அவர் வந்து என்ன வந்து திட்டு வருவா, நீ அதெல்லாம் பார்க்காத விடு. இல்லைம்மா, நான் அவர்கிட்ட எதுவும் போய் கேட்க மாட்டேன், நான் பார்த்துட்டு மனசோட வச்சுப்பேன். நான் நீ கொண்டா பார்ப்பேன் நான். இன்னும் இத்தனை வயசுக்கு அப்புறம் என்ன டான்ஸ் ஆடி போட்டிருக்கீங்க ரெண்டு பேரும். ஆ குடும்ப பார்க்குறேன் நான், சும்மா கொண்டா. ஏமா உன்னை நம்பி தான் நான் கொடுக்குறேன் நான். நீ மான்னு பார்த்துட்டு அங்கே போய் வெளியில போய் எல்லாரும் முன்னாடி சொல்லி விட்றாத என்ன? ஆறு வச்சு நிறைய காரியம் ஆக வேண்டியிருக்குது, இன்னும் நிறைய பாட்டுக்கு நாங்கள் டான்ஸ் ஆடணும். நீ மான்னு போய் அங்கே போய் உண்மையை உடச்சிடாத எல்லாரும் முன்னாடி என்ன?
ஏமா நீங்க டான்ஸ் வந்து யாருக்கும் தெரியாது வீட்டில் இருக்கிறவங்களுக்கு? உனக்கும் மருமகனுக்கு மட்டும்தான் தெரியுமா? வேற யாருக்கும் தெரியாதா? அட நீ வேறம்மா அந்த குத்த ஏன் கேட்குற? அன்னைக்கு நாங்கள் மட்டும் யாரும் பார்க்க நினச்சிருந்தா ஆடிங்க வந்தான். அப்புறம் வந்து பார்த்தா இந்த கலாவும் சந்தியா வந்து நிற்கிறாங்க. வந்து நீங்க டான்ஸ் ஆடுறது எல்லாத்தையும் பார்த்துட்டோம் நாங்க அப்படின்றாளுவ. ஆனா ஆரம்பத்துல இருந்து பார்த்த மாதிரி தெரியல, நாங்கள் சுற்றி சுற்றி பார்த்துன்னு தான் இருந்தேன். கடைசியா கொஞ்சம் இன்ட்ரெஸ்டா ஆடி இருக்கும்போது கவனிக்கல யார் பார்க்கறாங்க. கடைசியா வந்துட்டாளுன்னு நினைக்கிறேன். அவள் வந்து ஆனா எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துட்டோம், எல்லாத்தையும் பார்த்து சொல்லிங்க அந்த ஆளுவ. அப்புறம் நாங்கள் வந்து கிளம்பி வந்துட்டேன் நான். ஏமா அவளு ரெண்டு பேர் பார்த்துட்டாளுல, அவ ரெண்டு பேர் பார்த்தாலே ஊரே பார்த்த மாதிரி ஆச்சே. ஐயய்யா, அவளு ஒரு ஆளே போதும், ரெண்டு பேருமே எல்லாருக்கிட்டையும் சொல்லுவாள். நீ வேற என்ன சொல்லாதன்றிய நீ. சரி அதை விடுமா, அவளு சொல்றத சொல்ல, நீ போய் சொல்லாத, அதைத்தான் சொல்லுவேன் நானு. இந்தா பாரு, சவுண்ட் கொஞ்சம் குறவா வச்சு பாரு, வெளியே யாருக்கா கேட்க போகுது. இந்தா. ஆ நல்லாதாம்மா இருக்குது. அது மருமகன் டான்ஸ் தான் சூப்பரா இருக்கு. உன்னை விட அவர் தான் நல்லா சூப்பரா ஆடுறாரு. ஏதோ டான்ஸ் கிளாஸ் போயிட்டு வந்த மாதிரி ஆடுறாருமா. இதெல்லாம் எப்படி ப்ராக்டிஸ் பண்ணிட்டு முன்கூட்டியே ப்ராக்டிஸ் பண்ணிட்டு ஆடுனீங்களா இல்லை அப்படியே ஆடுனீங்களா? ஆ ஆ என்னோட அவர் சூப்பரா ஆடுறாரு. இந்த மருமகனுக்கு ஜால்ரா தட்டுற மாதிரி இருக்குதே. நான் தான் நல்லா ஆடுறேன், அவருக்கு ஆடவே தெரியல. இன்னும் அப்படி இப்படி என்ன கையை அடிச்சு கிடக்குறேன். நான் தான் நல்லா ஆடுறேன், இன்னும் அவருக்கு சப்போர்ட் பண்ற நீ. சரசே சரசே, இங்க கொஞ்சம் வாடியே. நீ வரவா இல்ல நானே அங்க வரவா? ஏம்மா ஏம்மா அந்த செல்போனை கொண்டாமா, அத்தை குரல் கேக்குதே, இங்க வந்துட போகுது அத்தை. நீ செல்ல கூட அப்புறம் பாரு, கொண்டா, நீ போ, என்னன்னு போய் பாரு போ. இரு திவ்யா, இரு திவ்யா, இன்னும் கொஞ்சம் தான் பார்த்துட்டு போறேன் நானு. கொண்டாமா, நீ பார்த்த வரைக்கும் போதும், கொண்டாமா. அத்தை இங்க வந்துச்சுன்னா அப்புறம் என்ன போய் சொல்றீங்களா? ரெண்டு பேரும் நாடகம் மாறீங்களா? ஒன்னே சேர்த்து வச்சு பேசுமா. நீ செல்ல குடுத்துட்டு போ, நீ சொன்னா கேளு, அப்புறம் வந்து பாரு. சரிம்மா திவ்யா, நான் போய் என்ன மதனி என்ன சொல்லுதுன்னு கேட்டு அப்புறம் வரமா. நீ நல்லா கதவை சாத்திக்கிட்டு உள்ள உக்காந்துரு.
ஏய் சரசு, ஏய் சரசு, வெளியே வா. ஏய் சரசு, உள்ள இருக்கியா? எங்க போயிட்ட நீ? கூப்பிட்டுட்டு இருக்க, காது கேட்கலையா? வெளியே வா. ஏய் கந்தா, கந்தா, கொஞ்சம் வெளியே வாடா. என்னம்மா, என்ன விஷயம்? ஏதாவது பிரச்சனையா? சொல்லுமா. டேய் கந்தா, உள்ள போயிட்டு சரஸ்வதி இருக்காளா இல்லையான்னு பாரு, உள்ள போ. ஏமா என்னாச்சு? ஏன் அந்த பொம்பளைக்கு என்னமாச்சு? ஏன் உள்ள போய் பார்க்க சொல்ற? கூப்பிட்டா வெளியே வர போறா, கூப்பிடுமா. டேய் நான் சொன்னதை மட்டும் செய், உள்ள போய் பாருனா பாரு, உள்ள போய் பாரு, நான் கூப்பிட்டா வெளியே வரல, நீ உள்ள போய் என்னன்னு பாரு போ. ஏய் சரஸ்வதி, கதவு தர. சரஸ்வதி, கதவு தர. டேய் நீ உள்ளார போயிட்டு என்னன்னு பாருடா, உள்ளார போய் பாரு சொல்றேன், இங்கே நின்னுட்டு இருக்க, உள்ள போ.
அம்மா, உள்ளார யாரும் இல்ல, அந்த பொம்பளை இல்ல, வீட்டுல எந்த பொருளும் இல்ல, எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு எங்க போயிட்டா போல, எந்த பொருளும் எதுவுமே இல்லம்மா. ஏய், என்ன சொல்ற? நல்லா பாத்தியா? எங்க இருக்க போறா அவ? மறைஞ்சு எங்க இருப்பாவ, நல்லா பாத்துட்டு போ. இல்லம்மா, நான் என்ன பொய்யா சொல்றேன்? நீ வேணா உள்ள போய் பாருமா, போமா. எந்த ஒரு பொருள் எதுவுமே இல்லம்மா, எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு போயிட்டு இருக்கா போல. வீடே காலியா இருக்கு. வீட்டை காலி பண்ணி போயிட்டாளா? எனக்கு தெரியும், நைட்டே அவ திரு திரு முழிக்கும் போதே தெரியும், அவ நினைச்ச மாதிரியே ஓடிட்டா பாத்தியா? நான் தான் கொஞ்சம் அசால்ட்டா இருந்துட்டேன். நைட்டே அவளை பிடிச்சி ரூம் குள்ளார போட்டு அடைச்சு வச்சிருக்கணும். அவளை பொண்ணு வர வரைக்கும் இருடின்னு சொல்லிருக்கணும். நான் தான் தப்பு பண்ணி போயிட்டேன்டா. தனி நைட்டே அவளை பிடிச்சி வச்சிருந்தா இப்ப எங்க போயிருப்பாளா அவ? அவ பொண்ணு வர வரைக்கும் இங்கே கிடந்திருப்பாள. இப்ப நான் லேசா விட்டனாலதான் அவ நைட்டு ஃபுல்லா காலி பண்ணிட்டு விடிய காலை ஓட்டா போல. திருட்டு நாய்ங்க ஓடிச்சு பத்தி என்னைய ஏமாத்திட்டு. ஏமா, ஏன் என்னாச்சு? ஏன் அவ ஏன் ஓடிட்டா? நீ ஏன் பக்கத்துல என்ன ஆச்சு? என்கிட்ட எந்த விஷயம் சொல்லவே மாட்டேன். என்னமா ஆச்சு சொல்லுமா. அதுவாடா, இங்க ஒருத்தி இருந்தால சரஸ்வதி, அவளோட பொண்ணு ஒருத்தி இருந்தால, அவன் நேற்று நைட்டு ஒரு ஃபங்க்ஷனுக்கு வர சொல்லிட்டு என்கிட்ட காசு மாலை செயின் வாங்கிட்டு போனான். போனவன் நைட்டு வரவே இல்லை. அவன் நைட்டு வெளியே உட்கார்ந்தா அவளோட அம்மா, ஏன்டி உன் பொண்ணு எங்கடி என்கிட்ட காசு மாலை செயின் வாங்கிட்டு போனா எடுத்து ஓடிட்டாளான்னு கேட்டேன் நான். அதுக்கு அவ பெரிய உத்தமி மாதிரி நாங்கன்னா நகைக்கு ஆசைப்படுற குடும்பம் நானு அப்படி இப்படி பேசினா. கடைசியில அம்மாவும் பொண்ணும் பிளான் பண்ணி ஏமாத்தி என்ன போயிட்டு இருக்காங்கடா. ஏமா நீ ஏமா அவகிட்டலாம் கொடுக்குற? வாடகை வீட்டுல இருக்கவங்க கிட்ட ஏமா நீ செயின்லாம் கொடுக்குற? அவங்களே ஒண்டி இருக்காங்க இங்க நம்ம கிட்ட வந்து வாடகைக்கு, அவங்க கிட்ட உன் செயினை கொடுக்கலாமா? ஏமா இது மாதிரி பண்ற? அந்த செயின் எவ்வளவு ரூபா தெரியுமா? அதை போய் கொடுத்துருக்க பாருமா நீ. இவ ஒரு இதுனா அவ பொண்ணு நல்லா சாமர்த்தியக்காரியா இருப்பா போல. என்கிட்ட நல்லா பேசி இல்ல ஆண்டி கொடுத்துறேன் கொடுத்துறேன் நைட்டு வந்து நான் கொடுத்துறேன் சொல்லி என்கிட்ட கெஞ்சி கூத்தாடி வாங்கிட்டு போனாவ. சரி இவ சொல்றதை நம்பி நானும் அந்த செயினை கொடுத்தேன். அதான் நான் பண்ண தப்புடா. இப்ப என்னமா பண்றது? செயினை விட்டுட்டு உட்கார்ந்து இருக்கிற. அப்பாக்கு தெரிஞ்சதுன்னா திட்டுவாருமா அவரு. ஏமா அந்த மாதிரி பண்ற? சரிடா, நீ என்ன பண்ற? இந்த ஊர்ல தான் இங்க பக்கத்துல அவ பொண்ணு கொடுத்துருக்கா யார் வீட்லயே, அவங்க சொந்தக்கார வீடு, அப்பப்ப போயிட்டு வருவாவ. நீ என்ன பண்ற? எப்படியாவது விசாரிச்சு அந்த வீடு எங்க இருக்குன்னு கண்டுபிடி. என்ன எப்படியா அவ இங்க இருந்து அங்கதான் போயிருப்பா. நீ அவ இடத்த மட்டும் கண்டுபிடி, அவ நம்ம நேர்ல போய் பாத்துக்கலாம். நீ போய் இடத்த மட்டும் கண்டுபிடிடா. சரிம்மா சரிம்மா, நான் இன்னைக்குள்ள கண்டுபிடிக்கிறேன் எங்க இருக்க வீடுன்னு. நீ என்ன பண்ற? கண்டுபிடிச்சிட்டு தான் வீட்டுக்கு வந்து சேரணும், புரியுதா? எங்க இருக்கான்னு இந்த ஏரியால தான் எங்க இருக்கு அந்த வீடு நினைக்கிறேன் நானு. கிட்டக்க தான் அப்பப்ப போயிட்டு வருவாவ. நீ எப்படியாவது அந்த வீட்டை கண்டுபிடிடா. அவளை நேர்ல போய் நான் செய்யற இதுல அவ என்ன ஆவான்னு பாரு. நீ போய் கண்டுபிடி போ. சரிம்மா, கண்டுபிடிச்சு நான் சொல்றேம்மா. ஏய் பூஜா, எங்க போயிட்டு இருக்க? திரும்ப.
என்ன ஓனர்ட்டம்மா, என்ன போயிட்டு இருக்க, என்ன கூப்பிடுறீங்க, என்ன விஷயம்?
ஏய் பூஜா, காலைல நீங்க தான் இருந்த. இந்த சரசு எங்க போனா? அவ வீட்டை காலி பண்ணும்போது இங்க இருந்தியா நீ?
ஓனர் வீட்டம்மா, சாரஸ் வீட்டு காலி பண்ண போனா எனக்கு தெரியாது ஓனர் வீட்டம்மா. நான் அப்பெல்லாம் வேற வேலையை வீட்டு உள்ளார இருந்தேன், நான் இப்பதான் வெளியே வரனே.
ஏய் பொய் சொல்லாத, என்கிட்ட போய் சொல்றீ நீ? என் வீட்லயே வாடகை இருந்துகிட்டு என்கிட்ட இல்லாத பொய் தான் பேசுறியா நீ? நைட்டு நீ அவன் தான் நீ பேசிக்காதீங்க, நான் பார்த்துட்டு தான் உள்ள இருப்பான். என்கிட்ட போய் சொல்லி நாடகம் பண்ணாத, ஒழுங்கா சொல்லு. அவன் எங்க கிளம்பி போனான்? உன்கிட்ட சொல்லிட்டு போனா போகும்போது என்ன கூப்பிட வேண்டியதானே? அவ திருத்தனமா வாரா, நீ அவளுக்கு குழந்தையா இருந்தியா நீ? எனக்கே நீ துரோகம் செய்யறியா நீ என் வீட்டுல வாடகை இருந்துகிட்டு?
ஓனர் வீட்டம்மா, நைட்டு நாங்கள் ரெண்டு பேரும் பேசுனதெல்லாம் உண்மைதான், இல்லைன்னு சொல்லலை. அதே காலைல அவங்க வீட்டுக்காரன் பண்ணதெல்லாம் எனக்கு தெரியாது ஓனர் வீட்டம்மா. என்ன ஆளை விடுங்க.
சரி, வீடு காலி பண்ணி போனதான் உனக்கு தெரியாது. சரி, அப்பப்ப நீங்களும் அவனும் ஒன்னா தானே இப்போ உட்காந்து பேசி கிடப்பீங்க. அவர் பொண்ணு இங்க எங்க பக்கத்துல கொடுத்துருக்கால, அந்த வீடு எங்க இருக்குன்னு உனக்கு தெரியுமா?
இல்லை ஓனர் வீட்டம்மா, எனக்கு அதெல்லாம் தெரியாது. நாங்கள் பேசுவோம் தான். மாதிரி என் பொண்ணு அங்கே இருக்கிறா அப்படி இப்படின்னு ஏதாவது சொல்லுவா, அதே தான். மற்றபடி அவங்க வீடுலாம் எனக்கு எங்கே இருக்குன்னு தெரியாது ஓனர் வீட்டம்மா. நான் வீட்டுக்கு கிளம்புறேன், அன்னைக்கு எனக்கு வேலை இருக்கு, என்னை விடுங்க.
ஆ, என்கிட்ட போய் சொல்றீ நீ, உனக்கு தெரியாம இருந்துருமா அதுவும்? சரி சரி, நீ என்ன நான் போய் சொல்றே சொல்லு, நான் பாத்துக்கிறேன் உன்னை. இன்னொரு நாள் தெரியுதா அப்ப இருக்குது உனக்கு. சரி போ.
இந்த திமிர் பிடிச்சவகிட்ட நான் ஏன் உண்மையை சொல்லணும்? ஆ, பாவம் சரசு எங்கேயா போய் நிம்மதியாக இருக்கட்டும், வீட்டை இருந்து எங்கன்னா போய் இருக்கட்டும், வீட்டை உண்மையை சொல்லணுமாமே உண்மையை?
ஏய் என்ன அங்க நீ என்ன தனியா பேசிட்டு இருக்க? என்ன சொல்ற நீ? என்ன
ஏன்னா டீ தோசை வரீங்களா? ஆ ஆமாம்மா, தோசை அம்மா சுட்டுன்னு இருக்கேன். சாப்பிட்றியா? இல்லை ஆண்டி, இல்லை ஆண்டி, இன்னும் ஒரு கால் மணி நேரம் கழிச்சு சாப்பிட்றேன் நான். இப்போதான் கோயிலேருந்து வந்தம்மா, கொஞ்சம் நேரம் ஆகட்டும் ஆண்டி. சரிம்மா, பூமாரியா நின்றுட்டே இருக்கேன், ஸ்டூல் மேலே உட்காரேன். ஆண்டி, தோசைக்கு என்ன தொட்டுக்க செய்றீங்க? தொட்டுக்கியா பூமாரி? இனிமேல் தான் செய்யணும். தோசை ஃபஸ்ட்டு ஊற்றிடலாம் சொல்லிட்டு தோசை விட்றேன். இதுக்கப்புறம் தான் ஏதாவது சட்னி அரைக்கணும். என்ன சட்னி அரைக்கலாம் நீ சொல்லலாம், ஏதாவது சட்னி அரைப்போம். ஆண்டி, நீங்கள் புதினா வேர்க்கடலை சட்னி அரைப்பீங்களா? என்னம்மா புதினா வேர்க்கடலை சட்னியா? அது என்னம்மா சட்னி? நான் இது வரைக்கும் அரைச்சதே இல்லையே. ஆண்டி, நீங்கள் அந்த சட்னி செஞ்சதுல சூப்பராக இருக்கு. எங்கள் அம்மா செய்வாங்க, அப்பப்பா சட்னி தான் செய்வாங்க, நான் விரும்பி சாப்பிடுவேன். நான் வேணும் நான் செய்வான் சட்னி. இல்லைம்மா இல்லைம்மா, நீலாம் செய்ய வேணாமா. ஆ, நீயே வெளியிலேருந்து வந்திருக்க, உன்னை வேலை வாங்குறத நான் எப்படி உன்னை வேலை வாங்குறது சொல்லு. நீ எப்படின்னு சொல்லு, நான் வேணா செய்கிறேன். ஆண்டி, நீங்கள் அதெல்லாம் நினைக்காதீங்க. என்ன இதில் இருக்கு? சட்னி தானே, நான் கொஞ்ச நேரத்தில் அரைச்சிருவேன் நான். நீங்கள் எனக்கு கொஞ்சம் பொருள்லாம் எங்கே இருக்குன்னு சொல்லுங்க, நானே அரைக்கிறேன். என்னம்மா நீ அரைக்கிறேன்ற? என் வீட்டுக்காரர் அப்புறம் ஏதாவது சொல்லுவாருமா, ஏன் அந்த பொண்ணை வேலை வச்ச அப்படின்னு சொல்லுவாருமா. எதுவும் செய்ய வேணாமா, விடுமா, நான் ஏதாவது வேற ஏதாவது செஞ்சுக்கிறேன். நீ வேலை செய்யறதை பார்த்தாருன்னா அவர் ஏதாவது சொல்லுவாருமா. ஆண்டி, நீங்கள் அதை பற்றிலாம் கவலைப்படாதீங்க. நான் அரைச்சி கொடுக்குற சட்னி அவர் சாப்பிட்டுட்டு, ஆ இந்த பொண்ணு இந்த சட்னி எப்படி அரைச்சது, சூப்பராக இருக்கே அப்படின்னு சொல்லுவார். அதனால என்ன ஏன் வேலை வச்சுன்றதெல்லாம் கேட்க மாட்டார் அவரு. அதனால நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க. என்கிட்ட பொருள் மட்டும் எங்கே இருக்குன்னு சொல்லுங்க, நான் செய்கிறேன் நான். சரிம்மா, நீ சொன்னா அப்புறம் கேட்க மாட்டே போல. சரி, உனக்கு புதினா தான் வேணும்னா அது ஃப்ரிட்ஜில் இருக்கு, அதை எடுத்துக்கோ. மற்ற பொருள் எதாவது வேணும்னா அந்த கபோர்டில் இருக்கு பாரு, இதை எடுத்துக்கோ. சரி, சீக்கிரமாக செய். அப்புறம் உனக்கு பஸ்ஸு எப்போ சொல்லியிருந்த, அதை வேற விட்டுற போற. நல்லா கவனமாக இரு. மணி என்ன ஆகுது இப்போ? நம்ம கோயிலேருந்து ஒரு 8 மணிக்கு வந்தோம். அப்போ மணி என்ன ஆகுது? இப்போ மணி வந்து 8:30 மணி ஆகுது ஆண்டி. இந்த நம்ம சாப்பிட்றதுக்கு இந்த ஒரு சட்னி அரைக்க இதெல்லாம் அரை மணி நேரத்தில் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் அப்படியே கிளம்பி உங்கள் பையன் என்ன பஸ் ஸ்டாண்டில் விட்டாருன்னா நாங்கள் வந்து கிளம்பி போயிடுவோம் நான்.
ஆ சரி பூமாரி, அதுக்கு தான் நான் பஸ்ஸை விட்டுற போகிறேன் காலைல. அப்புறம் பஸ் போயிடுச்சு, அப்புறம் உங்கள் ஊருக்கு வேற நேரத்துக்கு நேரத்துக்கு தான் பஸ்ஸுன்னு சொல்கிறேன். ஆனால் என்னன்னு பாரு. என்ன டைம் ஆகிற மாதிரினா விடு, நானே ஏதாவது சிம்பிளாக செஞ்சிடுறேன். என்ன டைம் எப்படின்னு பார்த்துக்கோ, அதுக்கு தகுந்த மாதிரி வந்து செய். போ, உனக்கு ஃப்ரிட்ஜில் புதினாலாம் இருக்கு, போய் எடுத்துட்டு வா போ. ஆ சரிங்க ஆண்டி, நான் போய் புதினா எடுத்துட்டு வந்துடுறேன். அப்புறம் வதக்கிறதுக்குலாம் வானல் வேணும். வானெல்லாம் எங்கே வச்சிருக்கீங்க? வானலா? வானல்லாம் அங்கே தான் ஃப்ரிட்ஜ் பக்கத்துலேயே ஒரு டேபிள் மாதிரி இருக்கு பாருமா, அங்கே தான் அடுக்கி வச்சிருக்கேன். அங்கேயே அப்படியே வானல் எடுத்துக்கோ. வேற ஏதாவது கரண்டி வேணும்னாலும் அங்கே எடுத்துக்கோ. ஆ சரிங்க ஆண்டி, நான் போய் இதோ எடுத்துட்டு வரேன், இருங்க. நீங்கள் அதுக்குள்ள தோசை ஊற்றி முடிச்சிருங்க. ஆ சரி பூமாரி, இதோ முடிக்க தான் போகிறேன் நான். நீ போய் அதுக்குள்ளே எடுத்துட்டு வா, அதுக்குள்ளே நான் இந்த தோசை ஊற்றுறதை முடிச்சிடுறேன்.